ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Komala tailor. எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழா தமிழா ஷோக்கு தான் வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் டிவிக்கு போகிற வீடியோ தான். கலைஞர் டிவியில் நம்மளை கூப்பிட்டுருக்காங்க, அதுக்காக தான் போக போகிறோம். ட்ரெயின் ஏறிட்டோம். ட்ரெயின் ஏறிட்டு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அதனால் டீ ஒன்று வாங்கி குடிச்சிட்டு அப்படியே ஒரு அக்கா வந்து பக்கத்தில் உக்காந்து இருந்தவங்க பூ வியாபாரம் பண்ணுறாங்க. அவங்க அவங்க ஒரு ஹெல்ப் கேட்டாங்க. பூ கொஞ்சம் கட்டி கொடுமா, ஒரு ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி பரவாயில்ல கொடுக்கா, நான் கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்காவுக்கு பூ கொஞ்சோண்டு நம்மளால் முடிஞ்ச உதவி செஞ்சோம். எந்த உதவியாக இருந்தாலும் நம்மளால் முடிஞ்சது செய்யலாம் இல்லை. செஞ்சுட்டு அதுக்கப்புறமா அப்படியே இறங்கி அண்ணியார் வீட்டுக்கு போயிட்டோம். அண்ணி வீட்டில் வந்து தடபுடலாக சமையல், வடை, சாம்பார், மீன் வறுவல், சுட சுட சாதம் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு இருந்தாங்க. நான் போகிறதுக்காட்டி ரெடியாக செமையாக இருந்தது. எல்லாம் சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு அப்புறமா வந்து கலைஞர் டிவிக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நைட்டு அங்கே தங்கிட்டு காலையில் கலைஞர் டிவிக்கு கிளம்பிட்டோம் நானும் அண்ணியும். ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கலைஞர் டிவிக்கு போன ஒரு சந்தர்ப்பம் இது. ரொம்ப ஹாப்பியான இது. நானும் டிவியில் வருவேன்.
வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். கலைஞர் டிவியில் ஷோக்கு தான் போகிறோம் இன்னைக்கு ரெண்டு பேரும். வாங்க போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா கலைஞர் டிவி ஷோக்கு தான் போகிறோம். நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க, செலக்ட் பண்ணி ஓகே பண்ணிட்டாங்க. இன்றைக்கி அந்த ஷோ தான் போகிறோம். நானும் கோமலாவும் நைட்டே வந்துட்டாங்க கோமலா. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம், கண்டினியூ பண்ணலாம்.
அப்புறமா வாய்ஸ் கொடுத்துருக்கோம்.
ஆயிடுச்சு, போய்கொண்டே இருக்கிறோம்.
நான் அப்படியே வீடியோ எடுத்து அப்படியே வாய்ஸ் போட்டுக்கிறேன். அவன்கிட்ட ஷூட்டிங் எடுக்கிற இடத்துக்கு வந்துட்டோம் நாங்கள் எல்லாமே. இப்போ போயிட்டு ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாம். இவங்க தான் அபி பார்வதி.
இவங்க அசோக் தேவி. இவங்க ரெண்டு என்னோட செல்லங்க வந்திருக்காங்க. இவங்கள பார்க்க நான் வந்திருக்கேன்.
கரூர்ல இருந்து வந்திருக்காங்க.
ரெண்டு செல்லத்தை கொஞ்சம் அங்கே வந்துக்கிறாங்க.
பாய், ஓகே, பாய் பாய்.
சரி, ரெடி ஆகிட்டு
பாய்.
எல்லாரும் சேனலுக்கு சப்ரைட் சப்போர்ட் பண்ணுங்க.
பார்க்கலாம். சப்போர்ட் பண்ணுங்க. ரெடி ஆகிட்டு பார்க்கலாம். இங்கே தாங்க ரெடியாக போகிறோம் நாங்கள். இங்கே வந்து பிக் பிக் பாஸ் வீடெல்லாம் பார்த்தோம்.
ஆமாங்க,
சூப்பராக இருந்தது. என்ஜாய், ரொம்ப ஜாலியாக இருக்குது. இங்கே தான் கொடுத்துருக்காங்க ரெடி ஆகிறதுக்கு.
ஏசிலாம் காட்டு.
ரெடி ஆகிட்டு பார்க்கலாம்.
ஹாய் அன்பு உறவுகளே, வாங்க எல்லாரும் ரெடியாக கலைஞர் டிவியில் வந்து வா தமிழா வா அப்படிங்கிற நிகழ்ச்சிக்கு பேச போகிறோம்.
எல்லாம் ரெடி ஆகிட்டு சாப்பிட்றதுக்காக வந்துட்டோம்.
உங்க செல்லத்துக்கு ஒரு வா, இந்த செல்லத்துக்கு ஒரு வா.
நான் ட்ரெஸ் பண்ணலாம்.
வா
வாயில ஓட்டுறது என் மூஞ்சல் வாங்கிட்டு மேக்கப்லாம்.
இங்க பாருங்க, போயிட்டு இருக்கு வீடியோ.
நான் என்னத்த பண்றது, இப்படி பூசி வச்சிட்டீங்களே.
ஓகே பாய், கட் பண்ணிக்கலாம். ஐயோ
சாப்பிட்டு முடிச்சிட்டோம். உள்ளே போக போகிறோம். உள்ளே போனால் வீடியோலாம் எடுக்க முடியாது, அதனால தான் இங்கேயே முடிச்சுக்கிறோம். அப்புறமா வந்து பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் நான் தான் உங்கள் Komala tailor. எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு பேரும் அவங்க வந்து அபி பார்வதி கரூர்லேருந்து வந்திருக்காங்க.
வா தமிழா வா.
இவங்க அசோக் தேவி. ஏற்கனவே வீடியோலெல்லாம் பார்த்துருப்பீங்க.
நம்ம தமிழன் சோசியல் மீடியால ரெண்டு பேருமே அவார்டு வாங்கியிருக்காங்க. இந்த அவார்டு வாங்கின மூலமா நிறைய விஷயங்கள் அவங்களுக்கும் நல்லது நடந்திருக்கு, எனக்கும் நல்லது நடந்திருக்கு. இவங்களை ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இவங்க ஒரு உறவு எனக்கு சென்னையில கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ஹாப்பி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் அசோக் தேவி பேசுகிறேன். இந்த வீடியோ வந்து எதுக்குன்னா, நம்ம தமிழா தமிழா வா தமிழா ஷோக்கு தான் வந்திருக்கோம். கலைஞர் டிவி ஷோ செம்மையா அற்புதமாக போகுது. நாங்கள் சாப்பிட்டோம், ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அபி சிஸ்டர் கரூர்லேருந்து வந்து எங்களுக்கோசம் வெயிட் பண்ணாங்க.
செம்ம ஜாலி.
செம்ம இவங்க மாதிரி நட்பு கிடைக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படணும். ஏன்னா அவங்க அவ்வளோ ஜாலி டைப்பு, நாங்களுமே அப்படிதான். அதனால இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் மூணு பேரையும் பிடிக்கிறவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பண்ணுங்க, பண்ணுங்க.
மக்கள் மத்தியில் எங்களோட வீடியோலாம் நிறைய பரவணும். அதனால தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாய்.
Okay done, bye.
கலைஞர் டிவிக்கு போயிட்டு இப்போ தான் வந்து அங்கே வீடியோ எடுக்க முடியல, அதனால தான் வீட்டில் வந்து எடுத்தோம்.
நம்ம கலைஞர் டிவிக்கு போயிட்டு வந்தோம். அந்த ஷோ வந்து வா தமிழா வா அந்த நிகழ்ச்சிக்கு தான் நம்ம போயிருந்தோம்.
ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து அபிதா ஜெயிச்சாங்க.
நான் வாங்கியிருக்கேன். அஞ்சாயிரம் ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட் வவுச்சர் கொடுத்தாங்க. நான் அதை நினச்சி போகல, எதையோ நினச்சி தான் நான் போனேன். கண்டிப்பாக எனக்கு இவ்வளோ பெரிய கிஃப்ட்டு கிடைக்கும்னு நான் நினச்சி பார்க்கல.
எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இதில் வந்து அபி பார்வதி சிஸ்டர் நம்மளுக்கு கூட இருந்து உறுதுணையாக இருந்து நான் அழுவும் போது தடவி கொடுத்து அவங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அவங்க எப்படின்னு தெரியல, போன ஜென்மத்தில் நம்மளுக்கு அக்காவாக இருந்திருப்பாங்கன்னு தெரியல, நம்மளுக்கு நல்லா கேர் பண்ணிக்கிறாங்க.
இந்த கிஃப்ட்டு தான்.
நம்மளை விட்டு கொடுக்காத அசோக் தேவி அசோக் தேவி இங்கே வர்ற வரைக்குமே நான் எங்கள் ரெண்டு பேரையும் விட்டு கொடுக்கல. அதனால அபி சிஸ்டருக்கு வாழ்த்துக்கள். கண்டிப்பாக எப்போவுமே நான் உங்கள் கூட இருப்பேன். யார் உங்களை யார் எது சொன்னாலும் பரவாயில்ல, எனக்கு உங்களை பிடிக்கும். அதேமாதிரி கோமலாக்கும் உங்களை பிடிக்கும். எங் நம்மளோட நட்பு எப்போவுமே தொடர்ந்தே இருக்கும். கண்டிப்பாக அபி சிஸ்டருக்கு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க.
நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டே இருங்க.
எல்லாருக்கும்
வீடியோவை என்னோட வீட்டுக்கார் வந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறது என் வீட்டுக்கார் தான்.
அப்படியே இருக்கு.
இவ்வளோ தூரத்துக்கு மூணாவது ஷோ போய் ரொம்ப நன்றி. நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. நீங்கள் சப்போர்ட் பண்ண சின்னதாக ஓப்பன் பண்ண சேனல்லேருந்து தான் இவ்வளோ ஆதரவு கிடைச்சிருக்கு. என்றும் ஆதரவு கொடுக்கணும். என்னோட நாத்தனாருக்கும் ஆதரவு கொடுக்கணும். கோமலா டைலருக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. இத்துடன் முடிவடைகிறது இந்த வீடியோ. நீ பேசு.
எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் எல்லாருக்கும் பாய் பாய் சொல்லிடலாம்.
Bye, thank you all.